பாண்டியனோட கடையை ஆட்டையை போட ஐடியா கொடுக்குற சம்மந்தி மாமனாரை திருத்தின மீனா. இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ராஜி நைஸாக பேசி டியூஷன் எடுக்கிறதுக்கு பாண்டியன் கிட்ட இருந்து சம்மதத்தை வாங்கிட்டாங்க. ஸோ அந்த வகையில் ராஜினுடைய துணிச்சலான பேச்சு பற்றி தான் இப்போ வீடு முழுவதுமே ஒரே பேச்சாக போயிட்டுருக்குது. அதனால் செந்திலும் மீனா கிட்ட ராஜியை பற்றி பாராட்டி பேசுகிறாரு. அப்போது மீனா செந்தில் கிட்ட எக்ஸாமுக்கு படிச்சாச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எல்லாத்தையுமே தரவாக படித்து முடிச்சுட்டேன், இன்னும் எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்தால் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே மீனா இதை பற்றி மாமா கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா அப்பா கிட்ட சொல்லலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்ததா அப்பா இப்போ எல்லாருடைய விஷயங்களையுமே யோசிச்சு முடிவெடுக்கிறது நீ வந்ததுக்கு அப்புறமா தான், இந்த வீட்டில் மருமகளா நீ வந்ததுக்கு அப்புறமா தான் எல்லா விஷயங்களுமே மாறிக்கிட்டே இருக்குது, நீ வந்து தான் என்னுடைய அப்பாவையே மாற்றிருக்க அப்படிங்கிற மாதிரி பெருமையாக பேசுகிறாரு. அடுத்ததா தங்கமயில் மாமனார் சொன்னதை நினச்சி புலம்புறாங்க. நான் எங்கே வேலைக்கு எப்படி போகிறதுனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி பயத்திலேயே புலம்புறாங்க. உடனே தங்கமயில் அம்மாவுக்கு கால் பண்ணி பாண்டியன் சொன்ன விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதும் தங்கமயிலோட அம்மா, உன் மாமனார் கடை என்ன நஷ்டத்தில் போய்கிட்டு இருக்குதா, வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணுங்களை வேலைக்கு போக சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு தங்கமயில், நீ ஏன் படித்து முடிச்சு சும்மா இருக்கணும், உன் படிப்புக்கேற்ற வேலையை தேடி பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னார் மாமா அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அம்மா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதும் தங்கமயிலோட அம்மா கொடுக்குற ஐடியா என்ன அப்படின்னா, உன் மாமனார் கடையில் போயிட்டு கல்லாப்பட்டியில் உட்கார்ற வேலையை பாரு, அப்படியே அங்கே இருந்துக்கிட்டே உன் மாமனாரை கவுத்து அந்த கடையை ஆட்டையை போடு அப்படிங்கிற மாதிரியும் ஐடியா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா தங்கமயில் கிட்ட பேச சரவணன் ரூமுக்கு வந்துடுறாரு. வந்த சரவணன், அப்பா சொன்னபடி நீயும் வேலைக்கு போ, அதுதான் எனக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் தங்கமயில், எனக்கு வீட்டில் உள்ள வேலையை பார்த்து உங்களுக்கு தினமும் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கறதே தான் சந்தோஷம், அதுதானே உங்களுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு சரவணன், எல்லாமே ஓகே தான், ஆனால் நீயும் வேலைக்கு போயிட்டா எனக்கும் கௌரவமாக இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதனால் இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் தங்கமயில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் பயங்கரமாக புலம்பி தவிக்கிறாங்க. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதே போல் பாக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கிரிமினல் மைண்டோட எதனா பிளான் போட்டுட்டு வருவாங்க. அண்ட் அதே போல் பாண்டியன், சரவணன் அந்த வீட்டில் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்கமயில் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுல குறியாக இருக்கிறாங்க. Because Thangamayil பார்த்தீங்க அப்படின்னா நான் டபுள் டிகிரி முடிச்சிருக்கேன், ஸோ எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் எல்லாருமே வீட்டில் வேலைக்கு போகிறாங்க படித்து முடிச்சுட்டு, தங்கமயில் மட்டும் ஏன் சும்மா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் வந்துட்டு அவங்க அப்படி சொல்கிறாங்க. பட் தங்கமயிலுக்கு தான் தெரியும் நம்ம எதுவுமே படிக்கலை அப்படிங்கிற விஷயம். பொய் பித்தலாட்டம் பண்ணி தான் சரவணனை கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தங்கமயிலுக்கு தான் தெரியும். ஸோ அதனால் அவங்க எப்படிடா இந்த விஷயத்துலேருந்து வெளியே வர்றது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக தங்கமயில் படுற பாடம் பார்த்தா நமக்கே கொஞ்சம் பரிதாபமாக தான் இருக்குது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.